Hi friends, Teenz இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 13 ஸ்கூல் குழந்தைங்க வந்து ஒரு வெட்ட வெளியில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கிராஸ் ஆகணும். அப்படி போற நேரத்துல ஒரு ஒரு குழந்தைகளா காணா போறாங்க. இவங்கெல்லாம் எப்படி காணா போறாங்க, யாரால காணா போறாங்க, காணா போன குழந்தைகள் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத விளக்குறது தான் செகண்ட் ஹாஃப். எப்போதுமே ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு படம் எடுக்கிற பார்த்திபன் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலயும் வந்து நமக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்காரு. பார்த்திபன் இந்த ஜானரை தொடுவாரா அப்படிங்கிறது ஒரு டவுட்டா இருந்துச்சு. பட் இந்த படத்துல அதுவும் கிளியர் ஆயிடுச்சு. இந்த படத்தோட சஸ்பென்ஸே வந்து அது வந்து ஜானர் ஷிஃப்ட் தான் சஸ்பென்ஸ். பட் எல்லா ரிவ்யூலும் வந்து அது ஜானர் ஷிஃப்ட்னு சொல்லிட்டாங்க, என்ன ஜானர் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு படம். ஃபர்ஸ்ட் சீன்லேயே வந்து அந்த குழந்தைகளோட மைண்ட் செட் எப்படி இருக்கு, அவங்க வந்து எந்த அளவுக்கு மெச்சூர்டா இருக்காங்க அப்படிங்கறத அவங்கள பேச வச்சு நமக்கு வந்து புரிய வச்சிடறாரு. அதே மாதிரி எடுத்தோன்னு எழுத்து போறதும் பாத்தீங்கன்னா ஒருத்தரோட கேரக்டரையும் சொல்லி சொல்லி அந்த பாடல் வந்து வருது. பார்த்திபனுக்கு அப்புறம் ஒரு பெரிய இன்புட் கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இமான் தான். அவர் வந்து வந்து ஒரு சின்ன பசங்களுக்காக ஒரு பாடல் போடுறோம் அப்படின்னு வந்து எந்த இடத்துலயும் அவர் சமரசம் செய்யாம ஒரு நல்ல பாடலாவே இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஐடியாவும் இருக்காது. இந்த படம் வந்து எதை நோக்கி போகுது, இது என்ன ஜானர் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்காது. குழப்பறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சீன்ஸ் கொண்டு இருக்கும். இது வந்து ஹாரரா இல்லை வந்து அவங்க வந்து வரப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கல்லு குடிச்சிட்டு வருவாங்க. ஸோ அதனோட ஒரு ஹேங் ஓவரா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டே போனாலும் கடைசியில் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஜானர்ல இந்த படத்தை கொண்டு போய் முடிச்சிருக்காரு இயக்குனர் பார்த்திபன்.